அவன் உன் கேரக்டர் கட்டிங் பண்ணிட்டு இருக்கான்.
இப்ப
இது கட்டிங் பண்ண அப்ப
கட்டிங் பண்ணிட்டேன்.
இது கரெக்டா இருக்கு.
மாலை போட்டுட்டாருல ஆரோக்கியத்துக்கு.
அண்ணாத்த கேட்டீங்களா அண்ணாத்த இத கட்டிங் பண்ணலையான்னு கேட்டா எங்க அப்பா மாலை போட்டிருக்காரம்மா.
கேட்டேன் கேட்டேன். இப்ப ரிவ்யூ பண்ணுங்கப்பா.
சரி, நீங்க விளையாடுங்க ஒரு நிமிஷம்.
ரிவ்யூவா?
நீங்க ஒரு மேட்ச் போடுங்க வரேன்.
ஏன்
அதுக்கு எங்க போறேன்?
சரி, ரொம்ப சிரிச்சாங்க.
சொன்னாரு, சொல்லிட்டு சர்ருன்னு போயிட்டாரு.
கட்டிங் பண்ண போறாங்க.
ஓ அப்படியே இருக்குமோ?
ரெடி கொடுங்க, போடுங்க ஒரு மேட்ச்.
மோட்டோனா சும்மாவா? பேட்ச் ஒர்க்டா.
அட பாவி.
ஏன் உசுப்பேத்தி உசுப்பேத்தி.
உடம்ப ரணரணமாக்கி
ஏன் சொல்றீங்க இப்படி? நாட்டை இறங்குனது இருக்குது.
பதிரு இந்த வடிவேல் காமெடி ஒன்று இருக்குதானே, கரிகாலா உசுர இதாயிக்கோனான்னு.
அப்படி இல்ல கரிகாலா, உடம்ப இருளாக்கிக்கடா, அடமலை வெளுத்து வாங்க போகுது.
அண்ணாத்த கேளுங்க, இதை கேளுங்க அண்ணாத்த, மாப்பிள்ளை சொல்றாரு பாருங்க. உங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னீங்கல்ல அண்ணாத்த,
என்னது?
ஆமா, அடமெல்லாம் வெளுத்து வாங்க போகுது.
மாப்பிள்ளை சொன்னார் பாருங்க.
கரிகாலா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலை வெளுத்து வாங்க போகுது.
உசர கடமாக்கிக்காடா அப்படின்னு சொல்லி ராஜேந்திர சொன்னாப்ல.
ஹோட்டல் எனிமே இறங்குறாங்க. ஹோட்டல்
வா சொல், எல்லாமே இறங்கிட்டாங்க.
அதுக்குதான் இறக்குனேன்.
சம்பவம் சரியான சம்பவம் அது.
இறங்கி கண்ணெடுங்க, இறங்கி டக்குன்னு கண்ணெடுங்க, ஏறி அடிக்கணும். எவன் வந்தாலும் சரி, இன்னைக்கு சம்பவம் உறுதி.
அந்த
எவன் வந்தாலும் அடித்து தும்சம் பண்ணியே ஆகணும். எவனையுமே வீட்டுக்குள்ளே விடக்கூடாது.
அப்ப காட்டுக்குள்ள விட்டுறலாமா? ஐயோ, இங்கதான் எனிமி.
அண்ணாத்திட்ட தான் மார்க்கெட்டு.
ஓடுறா ஓடுறா கைப்புள்ள.
அடே கண்ணெடுக்க சொல்ல விட்டீங்களாடா. சை,
எங்கள் அண்ணனை போட்டவனை நான் சும்மா விட்டுருவேனா?
பின்னாடி அந்த சந்தில 800 காயின் வச்சுக்க ரிவே பண்ணி நான் இங்கேயே இறங்குறேன். அதான்
நாங்களே சும்மாதான்
பாஸ் அடிச்சிட்டான்.
அடிச்சு அடி வாங்கல, அடி வாங்கல. ஐயோ, எங்க இருந்து அடிக்கிறானே?
நான் போய் ரொம்ப நேரம் ஆகுது.
ஏய், எங்க இருந்து அடிக்கிறான் பைத்தியக்காரன்? நான் அங்க இருந்து அடிச்சிட்டான்டா. So sad.
Pass பின்னாடி, பாஸ் பின்னாடி, பாஸ் பின்னாடி.
சாமியே சரணமையா. அடிச்சு 10 நிமிஷம் ஆகுது, பின்னாடியாமா.
ஆ ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
ரெண்டு பேரும் ஐயா எனிமி ஐயா.
சுத்தி சுத்தி ஊரே இங்கதான் இருக்கு.
ஆமா, இவரு என்ன பண்ணிட்டு இருக்காரு?
பிளஸ் காட்டுது.
பிளஸ் மைனஸ் உங்களை ரிவே பண்ணா பிளஸ் தான் கட்டும்.
மதுரை ஏதோ பிளேயர் மாதிரி தெரியுது வாத்தியாரு.
பாப்போமா என்னதான் நடக்குதுன்னு.
எலிமினேட் பண்ணிட்டான்.
அப்ப பாக்குறவங்க நினைப்பாங்க,
யார
ஐயோ வெளியே.
அப்ப நீ பிளேயர் இல்லையா?
என்னடா எனிமி கண்டது இப்படி வர்றாப்ல.
பாஸ் ரிவ்யூ பண்ணுங்க பாஸ், புண்ணியமா போவோம்.
பிளே பாய் ரிவ்யூ பண்ணுங்க boys please.
Pass Motu review பண்ணுங்க.
நை நை.
பாஸ் பிளே பாய் ரிவ்யூ பண்ணுங்க.
மிஸ்டர் மோட்டு ரிவ்யூ கரோ.
பாஸ் பாஸ் பாஸ்
யூபி மட்டும் வச்சு சுத்திட்டு இருக்காப்ல.
பாஸ் எங்க போறீங்க?
அவங்க ஹீரோ ஹீரோ மாதிரி போறாப்ல.
பாஸ் ஏகே
ஓ, அந்த ரிவ்யூ பாயிண்ட்டுக்கு போறாப்லையா? இல்லையே.
இல்லை, இவர் பேக் அடிச்சுக்கிட்டே இருக்காரு பயந்து பயந்து.
பாஸ் எங்க போறீங்க? பாஸ் அப்படியே நேரா போனீங்கன்னா ரிவ்யூ பாயிண்ட் வரும்.
நேரா போனீங்கன்னா அந்த பக்கம் முனியப்ப ஹோட்டல் இருக்கும். ஐநாறு ஹோட்டல்ல சாப்பிட்டு அந்த பக்கம் போனீங்கன்னா அப்பா ஹோட்டல் இருக்கும். அங்கேயும் சாப்பிட்டு போகலாம். விதவிதமா. பாஸ் அங்க ஒருத்தன் எனிமி இருக்கான், ரிவ்யூ பண்ணலாம்.
பாஸ் இந்த வண்டி ஸ்பீடா போகாது பாஸ். இந்த வண்டி ஸ்பீடா போகாது. போங்க போங்க, அழுத்தி
அவர் எலிசா ஓட்டி பழைய விட்டுருக்காரு. நீ பஸ் ஓட்டின்னு ஆசைப்பட்டில, அது கார் ஓட்டி கட்டுறாரு.
பாஸ் அடிக்கிறாங்க. ஆ போங்க போங்க, அழுத்தி பிடிச்சி போங்க. வண்டி போகுதா இல்லையா?
போனாலும் போவாப்ல. போவாது.
அது 80க்கு மேல போகாது. பாஸ் எங்க போறீங்க?
90 போகுது.
இறக்கத்துக்கு போகுது.
ஒரு கன்னு இல்ல, கன்னு வாங்க போறாப்ல.
பாஸ் பிளே பாய் ரிவே பண்ணுங்க பாஸ். பாஸ்
அவனை மட்டும் பண்ணாதீங்க பாஸ். பேர் பண்ணிட்டாங்களே.
பாஸ் பாஸ் 800 காயின் வச்சிருக்கீங்க. இந்த எம்டனையும் பிளே பாயும் ரிவே பண்ணுங்க பாஸ்.
எதுக்கு? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க சொல்லி விடலாம்.
பாஸ் எல்லாத்தையும் பே பண்ணிட்டாப்ல.
எம்டன் வரல.
எம்டனை போய் நாம பண்ணுவோம்.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எப்படி
நான் இறங்கிங்கன்னா எப்படி எம்டன் ரிவே பண்றேன்னு மட்டும் பார்.
பைசன் எடுக்கிறாப்ல. அவ்வளவு நல்ல அது.
என்ன அடிச்சாலும் சரி.
ஆமா லைக் போட்டுரு, சீக்கிரம் செத்துருவேன். சீக்கிரம் லைக் போடு.
லைக் போட்டா என்ன ஆகும்?
அது எவ்வளவு லைக்ஸ் வாங்குறோம் நம்ம ப்ரொஃபைல்ல காட்டும்.
ஐயோ கடவுள்.
நான் செத்தாலும் பரவாயில்ல, உங்க ரிவ்யூ பண்றேன் பாத்தியா?
ஏடா, அதுக்கு போய் காயில பொறுக்கலாம் பரவாயில்ல, அந்த இடத்துல எதுவுமே இல்லை.
அண்ணாத்தே அங்கே யாரும் இல்லை, அதனால் அவர் செத்தாலும் பரவாயில்லங்கிறாரு.
ம். அவனை பத்தி எனக்கு தெரியாதா?
நான் ஏதாவது இறங்கி கண் எடுத்தனா?
பையன்.
நான் இறங்கணும் போதே அங்கதானே இறங்குனேன்.
மதுரை நீங்கள் என்னதான் பண்ணாலும் உங்களை நம்ப முடியாது.
நாம ரெண்டு பேரும் நம்பாதீங்க, விட்டுருங்க. நீங்க நம்பாதீங்க. என்னைக்கு நம்பி இருக்கீங்க?
ஆமாம், இது என்ன புதுசாக பேசுறீங்க?
புதுசா இருக்கு. இந்தா, 200 காயின் வச்சுக்கோ.
இது நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு.
இருக்கும்பா.
கார் வந்த மாதிரி இருந்துச்சு. சரி, ஒரு நிமிஷம் கண்ணு தான் கிடைச்சது.
உள்ளம் ஒரு
உருகுதே.
ஏமாம்மா ஐஸ் கட்டியா?
ஐஸ் கட்டி. பாஸ் காளான் யாராவது வேணுமா?
இது விழுந்திருக்கு,
வந்து சாப்பிடுறீங்களா?
பெட்டி விழுந்திருக்குது.
சவப்பெட்டியா?
ஆமா பாஸ்,
எல்லாம் அங்க இருக்கிறீங்களோ?
தேர்ட் லெவல் பேக் இருக்கு.
பக்கத்து
தேர்ட் லெவல் பேக் இருக்கு, வாங்கோ வாங்கோ.
வந்துட்டேன்னு சொல்லு. வந்துட்டேன் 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 வந்துட்டேன். ஓடி வரேன். ஓடி வா, ஆடி வா. அதான் 150 மீட்டர்ல அவன் வந்துட்டான். ஃபர்ஸ்ட் அவன் தான் எடுப்பான்.
கார்ல வரா.
அதானே 150 கிலோமீட்டர் ஸ்பீடுலே தெரியுதுல்ல, அவன் தான் வரேன்.
உங்க வைத்தியர் உங்களை காணோம்.
எடுத்துட்டானா? நான் இங்க போய் ஏதாவது இருக்கான்னு பாக்குறேன். உங்களுக்கு காயின் வேணுமா?
வா ஏறு வா,
காயின் எடுத்துறேன்.
ஏறுறா ஏறுறா. அவனை தூக்கிட்டு போலாம்.
வேக்காம எடுத்தானா இல்லையா?
எடுத்துட்டான்
எனக்கு தெரியும் அப்பயே.
பாஸ் சைடில் எனிமே அடிக்கிறான்.
பாஸ் அவனை திருப்பி அடிங்க நீங்க. பாஸ்
பாஸ் எனிமே அடிக்கிறான் பாஸ், ஹெல்ப் பண்ணுங்க
அவனை திருப்பி அடி, அவ்வளவுதான்.
பாஸ். எப்படி ஓடிட்டு இருக்கேன் பாருங்க பாஸ்.
பாஸ். அடிச்சிட்டான். மறுபடியும் இங்கே வந்துடாதீங்க, 3 பேர் இருக்கானுங்க.
சாவடி அடிங்க. 4 பேர் இருந்தாலும் அவனுக்கு அதான்.
நாங்க வரமாட்டோம். நான் போய் ரிவைவ் பண்றேன் என் தம்பியை.
பாஸ் ஒண்டர்லேண்ட் ஷிப் ஒண்ணு காட்டுது பாஸ். என்ன பாஸ் அது?
பாஸ் யாராவது சீக்கிரம் காயின் பிடிங்க. என்கிட்ட 200 இருக்குது.
என்கிட்ட 500 இருக்குது. ஆனா இங்க காயின் பெட்டி தான் இருக்குது.
இங்க வாங்க. இந்த வண்டி போகவே மாட்டேங்குது. இருங்க, உங்களை பைக்ல வந்து கூப்பிட்டு வரேன்.
பாஸ், சோலோ சிப்புன்னு ஒண்ணு இருக்கு. அதெல்லாம் என்ன பாஸ் புதுசு புதுசா வருது எல்லாமே.
பாஸ் நீங்க எங்க இருக்கீங்க?
ஐயோ, எனிமி போட்டான். செட்.
கொஞ்ச நேரம் பேக் அடிக்க.
எங்க இருக்கான்? ஏய், எனிமி இருக்கிறதே காட்டவே இல்லை. அது அங்க ஓடி வரான் பாருங்க.
ஓடி வா பாடி வா.
ஒருத்தன் தான் இருக்கான்.
இங்க ஏதாவது ரிவே பாயிண்ட் இருக்கா என்ன?
இதெல்லாம் இது இல்ல. ஒரு மனுஷன் காப்பாத்தி விட்டாப்ல.
அதான் வா.
சோலி முடிஞ்சுது வாத்தியாருக்கு.
பாட்டுக்கு தான்டா போயிட்டு இருந்தேன்.
பாஸ், இந்த மாதிரி கேர் மாட்டேங்கிறீங்க பாத்தீங்களா? பாஸ், எஸ்விடி போட்டு அடிக்கிறாப்ல.
அங்க ஒரு எனிமி. சோழி முடிஞ்சுது.
பாஸ், பொண்ணு மாதிரி வரான் பாஸ்.
AK hero. ம்.
ஓகே.
போடுங்க அவன் நாக்கு அவுட்டு. இன்னொருத்த ஓடி வரான் பாருங்க, போடுங்க அவனை.
நான் தோடுறான்.
பாஸ் பின்னாடி.
பின்னாடி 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 போட்டாங்க.
ஓகே ஓகே.
சம்பவம் சம்பவம் சம்பவம்.
It's okay, it's okay.
ஐயோ, 25 பாயிண்டா? கஷ்டப்பட்டு ஏத்தி வச்ச பாயிண்ட் எல்லாம் போச்சு.
மைனஸ்லேயே போகுது எல்லாமே.
பிளஸ்.